தேன் சொன்ன மாதிரி ஏதாவது இருக்குமா? இல்லை தேடி நம்ம லூஸ் ஆகிடுவோமா? அப்படியே இருந்தாலும் எப்படி தேடுறது? அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா பரத் மாமாட்ட தான் பேசணும். பரத் மாமா வேணும்னே போய் சொன்னாலும் சொல்லும், ஏன்னா அவர் ஃப்ரெண்டும் நானும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ என்ன பண்ணலாம்? டீஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தா இப்போ கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறாரு. இருந்தாலும் இது எப்பயிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்றது தான் நம்மளுக்கு தெரியல.
மீனாட்சி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏம்மா இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
ஏட்டி மீனாட்சி, நான் வந்து லூசுத்தனமாக பேசுகிறேன் நாடி.
ஏம்மா உன்னை லூசுத்தனமாக பேசுகிறேன்னு யார் சொன்னா? உன்ன மாதிரி யாராலையும் பாசம் வைக்க முடியாது சரியா? நீ பேசுகிற வெகுளித்தனத்தை எல்லாரும் அப்படி புரிஞ்சுக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நீ எப்படி இருந்தேன்னு எங்களுக்கு தான் தெரியும். இப்போ தானம்மா இப்படி இருக்க?
உண்மையாவாடி நான் எப்படி இருந்தேன்?
எங்கள் அம்மா ரொம்ப புத்திசாலியாக இருந்தாங்க.
உண்மையாவா? இப்போ அப்போ நான் புத்திசாலியா இல்லையோ?
அம்மா இந்த டவுட்லாம் உனக்கு எதுக்கு இப்போ வந்துச்சு?
தெரியலையே, சும்மா கேட்கணும்னு தோணுச்சு, அதான் வந்து கேட்டேன்.
அம்மா இங்கே வாயேன்.
என்னடி?
அம்மா மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
ஏண்டி மாப்பிள்ளை திருப்பி ஓடி போயிட்டு வரேனா?
ஆனால் எப்படி பேசினாலும் நீ இப்பெல்லாம் வர வர கலாய்க்கிற தெரியுமா? அப்பத்த கூட சேர்ந்துக்கிட்டு.
ஏட்டி கலாய்க்கலடி, நீ அப்படிதான் நடந்துட்டு கிடக்குற. பாவம் அந்த மனுஷன் ஏதோ மனசு மாதிரி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா அவரை நீ பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிற.
உனக்கு கூட நான் பாடப்படுத்துற மாதிரி தான் தெரியுதோ?
ஏட்டி ஆமா, அப்படிதான் தெரியுது. இப்போ என்னங்கிறதுக்கு?
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, போ.
சரி, இப்போ நான் எதுக்கு வந்தன்றதை மறந்துவிட்டேன். உன் புருஷன் துணியெல்லாம் மடிச்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் ஒரு பொட்டியில வைக்கிறியா? ஏதோ ஒரு பொட்டி ஊர்ல இருந்து வரும்போது எடுத்துட்டு வந்தாரே தள்ளிக்கிட்டே வண்டி மாதிரி.
அம்மா அது டிராவல் சூட்கேஸு, அத்தை வீட்டுக்கு போகாம நேரம் இங்கே வந்தார்ல, அதனால தான் பொட்டியோட இங்கே வந்துட்டாரு. அதிலே கொண்டு போய் வைப்போ.
எடி ஒன்னு எடுத்துட்டு போய் வைக்க சொல்றேன், நீ ஏன்டி என்ன எடுத்துட்டு போய் வைக்க சொல்ற? மடிச்சு மட்டும் தான் தர முடியும். அவங்கவுங்க புருஷன் துணியை அவங்கவுங்க தான், அது என்ன உங்க அப்பா தான் சொல்லுமே, மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
மா அப்பத்தா கூட சேராதானே சேர்ந்து ரொம்ப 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 வாய் பேச ஆரம்பிச்சிட்டேன். அந்த கிழவிக்கு வாய் கொழுப்பு அதிகம்னா ஒன்று அப்படியே ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கு.
எங்க மாமியாரை பத்தி பேசாத சொல்லிவிட்டேன். எங்க மாமியாரை பத்தி யார் பேசினாலும் எனக்கு மண்டைக்கு மேல கோவம் வந்துடும்.
எம்மா அது என்ன மண்டைக்கு மேலே கோவம் வந்துடும்?
ஆமா, மண்டைக்கு மேல கோவம் வந்தாதான் அதிகமான கோவம்னு சொல்லுவாங்க.
அம்மா மண்டை வலிக்குது, நீ போயிடு, நீ டென்ஷன் பண்ணாத. நான் ஏற்கனவே வேற யோசனையில் இருக்கேன். கொண்டு போய் துணியை வச்சாவை வைக்காட்டி போ, எனக்கு தெரியாது.
சரி, நீ ரொம்ப அது என்ன கோவமா இருக்கியா, ஏதோ இருக்க, அதனால நானே கொண்டு போய் இன்னைக்கு ஒரு நாள் உன் புருஷன் துணி வைக்கிறேன். நாளையிலேருந்து யார் துணியை எடுத்துகிட்டு போய் நான் வைக்க மாட்டேன். மடிச்சு மட்டும்தான் வைப்பேன். அவங்கவுங்க துணியை அவங்கவுங்க தான் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கணும். இது அம்மாவோட ஆர்டர்.
இன்னைக்கு ஒரு நாள் எடுத்துகிட்டு போய் வை, நாளையிலேருந்து நான் வச்சுக்கிறேன். நான்
அப்படி மரியாதையாக சொல்லி பழகு. அதை விட்டுட்டு அம்மா கறியை மிரட்டுறா. நீ என்ன மிரட்டலாம் நினைச்சியோ, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
சரி நான் மிரட்டல, நீ எடுத்துகிட்டு போய் வைப்போ.
அப்படி பேசுங்க எல்லாம். அதை விட்டுட்டு நம்மள அதிகாரம் பண்றதுல தான் நிக்குது அந்த பிள்ளைவோ. இந்த பைய போனா எங்க ஆளையே காணோம், மருமவளையும் கூட்டிட்டு வர காணோம். மருமவ இருந்தா நம்ம கூட நல்லா ஜாலியா பேசிட்டு கிடப்பா. இதுவெல்லாம் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இல்லை நிக்குதுவோ. என் மருமவளை நான் ரொம்ப அது என்னது மிஸ் பண்ணுறேன்.
ஏம்மா, நீ உன் மருமகளை போய் கிஸ் கூட பண்ணு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, புரியுதா? ஆனால் தயவு செஞ்சு வாயை மூடிட்டு போமா.
உன்கிட்ட பேசினாலும் தப்பு, நானா தனியா பேசினாலும் தப்பு. போய் தொலைகிறேன். உக்காந்து நீயே தனியா ஃபீல் பண்ணு.
மாமாவை பற்றி எப்படி கண்டுபிடிக்கிறது?
பெட்டு பூல மேலே ஏறி தேடிவிட்டோம், ஒரு பொட்டியும் காணுமே. ஒருவேளை பெட்டுக்கு அடியில் வச்சிருப்பாரோ? பெட்டுக்கு அடியில தான் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். தேடி பார்ப்போம். ஆனா மாப்பிள்ளை ஏன் இந்த பொட்டியை ஒளிச்சு வச்சிருக்காரு? அங்க கபோர்டில் வைக்கலாம், இந்த துணி எடுத்து அந்த செல்ஃபுலையாச்சும் வைக்கலாம். எதுக்கும் இல்லாம மனசு ஏன் அடியில வச்சிருக்காரு? கீழே உழுந்து போறண்டா தேட முடியும். வயசான காலத்துல இடுப்பு கிடுப்பு உடச்சிக்கிச்சுன்னா யார் வைத்தியம் பாப்பா? என் புருஷன் ஏற்கனவே குண்டு கணக்கா இருக்க உன்னை கூட்டிட்டு போறதே பெரிய விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுல தூக்கிட்டு போச்சோன்னா போவாரா கை கால் முறிஞ்சி? சரி இழுத்து பார்ப்போம். வந்தா பார்ப்போம், இல்லை துணி அப்படியே கடாசிட்டு போயிடுவோம். புருஷனாச்சு பொண்டாட்டியாச்சு வச்சுக்கிட்டோம். எம்பளால முடியாதுமா. இதுக்கு அடியில தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எம்மா இது என்ன துணி பொட்டியா ஆலமாரியா இப்படி கிடக்கு? உள்ள மனுஷன் நோத்தி நோத்தி வச்சிருக்காருமா, ஒன்னுத்தி மடிச்சு வைக்க மாட்டானாட்டுக்கே மனுஷன். இதுல கொண்டாந்து துவைச்ச துணியை வச்சா இன்னும் கேவலமால இருக்கும். இதுவே குப்பை காடாட்டம் கிடக்கு, இதுல எங்க இருந்து துவைச்ச துணியை மடிச்சு வைக்க? முதல்ல இதையே மடிக்கணும் மாட்டிருக்கு. இந்த லட்சணத்துல மடிச்ச துணி எதுல எங்க வச்சுட்டு போறது? எது மடிச்ச துணி, எது துவைச்ச துணி, எது துவைக்காத துணின்னு தெரியாதாட்டுக்க. இவளை கூட்டு உன் புருஷன் துணியை மடிச்சு வைடின்னா நீ சும்மா தானே இருக்க, நீ ஏன் மடிச்சு வச்சிரு அப்படின்னு நம்மள சொல்லுவா. எதுக்கு அவளை கூட்டுக்கிட்டு நம்மளே மடிப்போம். எல்லாம் நம்ம தலையெழுத்துமா. இந்த துணியை மடிச்சு வைக்க கூட இந்த பிள்ளைகளுக்கு ஆக மாட்டுது. துணியை துவைச்சு தான் தரலாம், மடிச்சு கூடமா தர முடியும்? சரி மடிச்சும் தரோம், திருப்பி பொட்டிலையும் கொண்டாந்து வச்சு மறுநாள் நம்மளை கட்டி விட்டா தேவலாம்னு நினைக்கீங்களோ? மாமியார் எங்க போச்சுன்னு தெரியலையே. இருந்தாலாச்சும் என் கூட சேர்ந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இந்த துணியெல்லாம் மடிக்க ஹெல்ப் பண்ணியிருக்கோம். எந்த வீட்டுல கதை பேச போச்சுன்னு தெரியல. அதுக்காச்சும் நாலு ஃப்ரெண்டு மாறுவோம் இருக்காங்கம்மா. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடையாது. சரி நம்ம மடிச்சு வைப்போம். முதல்ல நம்ம எடுத்த அந்த துணியை கீழே வைப்போம். ஏன்னா இதை இது கூட சேர்ந்தோன்னா இதுவும் கலந்த மாதிரி ஆயிடும். திருப்பி முதல்ல இருந்து மடிக்கணும். மடிச்ச துணி அங்கனே இருக்கட்டும். நம்ம இப்போ இதெல்லாம் எடுத்து மடிப்போம். ஏட்டி ஏட்டி மீனாட்சி,
இந்த அம்மா சும்மா இருக்காதுமா. துணியை கொண்டு போய் நம்மளே வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். துணியை வைக்க போய் என்னத்தை பண்ணி வச்சதுன்னு தெரியல.
ஏட்டி மீனாட்சி, சீக்கிரமாடி இங்க வந்து பொட்டிய பாரு. மாப்பிள்ளை பொம்பளை புள்ள துணிலாம் வச்சிருக்காரு.
ஏம்மா என்ன உளறிட்டு கிடக்குற? எப்படி பொம்பளை பிள்ளை துணி வச்சிருப்பாரு? லூசா மணி, வச்சுட்டு வாமா.
ஏட்டி வா, உண்மையாதான் பொம்பளை புள்ள சேலை வச்சிருக்காரு.
சேலை வச்சிருக்காரா? இரு வரேன்.
இந்த போட்டோ மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. நம்ம மீனாட்சி குட்டியா இருக்கும்போது மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் கூட எடுத்த போட்டோ. ஆனா மத்தது எது என்னன்னு தெரியலையே. இந்த பாவாடை சட்டை அம்சமா இருந்தது. பிள்ளைக்கு பொங்கலுக்கு எடுத்த பாவாடை துணி. அதான் சூப்பரா போட்டோ எடுத்துட்டு போய் ஸ்டுடியோவில் எடுத்துட்டு வந்தோம் இந்த போட்டோ. எனக்கு அது மட்டும் நல்ல ஞாபகம் இருக்கம்மா. எட்டி மீனாட்சி, இங்க பாத்தியா உன் போட்டோவை? சூப்பரா இருக்கு பாரு. இந்த போட்டோ நம்மள்ட்ட கூட ஒண்ணு இருக்குடி. ஆனா பழசாயிடுச்சு, எங்கேயோ வச்சிருந்தோம். ஆனா இந்த மாப்பிள்ளை பொட்டியில எப்படி வந்தது?
ஏம்மா ஏமா பொட்டி எல்லாத்தையும் எடுத்து கிளறிட்டு உட்காந்துருக்க? வந்தா அந்த மனுஷன் கத்துறதுக்கா தேவையில்லாம?
எட்டி இந்த போட்டோவை பாரு, பார்த்தா உனக்கு தெரியும். நல்லா இருக்குல்ல நீனு?
என்ன போட்டோத்தமா எடுத்த? கம்முன்னு வைமா.
எடி சொன்னா கேட்க மாட்டேன். இங்க பாரு இந்த போட்டோவை. எட்டி சூப்பரா இருக்குல்ல போட்டோ. இந்த போட்டோவை இனிமேல் நம்ம வச்சுப்போமா?
அம்மா அம்மா இது எங்க இருந்தது?
இது மாப்பிள்ளை பொட்டியில இருந்துச்சுடி. துணி எடுத்துட்டு வந்து வைக்க சொன்னியா, கலைஞ்சு கிடந்தது. சரி ஒரே வழியா மடிச்சிட்டு துணியை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். என்னென்னோ கிடக்குடி. புடவை கடவெல்லாம் வச்சிருக்காரு மாப்பிள்ளை. புடவை அடி கட்டிப்பாரு.
புடவையா?
ஆமா, இங்க பாரு, இங்க பாரு புடவைய. இந்த புடவை தான்.
இது இது என்னோட புடவை தானே? அம்மா ஒழுங்கா சொல்லு, இந்த புடவைய பொட்டியிலேருந்து எடுத்தியா இல்லை என் கபோர்ட்லேருந்து எடுத்தியா?
எட்டி சத்தியமா சொல்றேன், இந்த பொட்டிக்குள்ள தான் கிடந்தது. இன்னும் எதுதான் கிடக்கு பாரு. இங்க பாரு, இந்த போட்டோ, இந்த புடவை, இந்த கிப்பிட்டு எல்லாம் இது உள்ளதான் கிடந்தது.
ஏம்மா இதெல்லாம் உண்மையாவே இந்த பொட்டி உள்ள தான் எடுத்தியா?
அட ஆமாண்டி, சத்தியமா, என் மாமியார் மேல சத்தியமா இது உள்ள இருந்து எடுத்தேன்.
அம்மா நீ இதெல்லாம் வச்சுட்டு வெளியில போயேன். நான் ரூமை தாப்ப போகிறேன். யாராவது வந்து கேட்டால் மீனாட்சி தலைவலின்னு படுத்திருக்குன்னு சொல்லு. இந்த பொட்டியை திறந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாதானே.
ஏண்டி சொல்லக்கூடாது?
என்ன சொல்கிறது? அம்மா இதை திறந்ததை அவர் கேட்டாருன்னு வச்சுக்கோயேன், ஏன் என் பொட்டியை திறந்தீங்க இதெல்லாம் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு சண்டை வளர்ப்பாரு. அப்புறம் நீ சண்டை வளர்த்த அப்படின்னு வச்சுக்கோயேன், ஊரை விட்டு திருப்பி ஓடிடுவாரு.
உண்மையாவடி நான் இதை திறந்தேன்னு சொன்னா ஊரை விட்டு ஓட்டிட்டு வரோம்.
ஆமாம்மா ஓடிடுவாரு, அதனால நீ சொல்லாதானே.
சரி, நான் திறந்ததை சொல்லல. இருமா தாப்பா போட்டுக்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதே மாதிரியே வந்துருந்தேன். நான் வெளியில போறேன். எம்மா பொட்டியை திறந்ததுக்கெல்லாமா மனுஷன் ஊருக்கு போவாரு? இப்ப என்னத்த பண்ணுவோம்? பொட்டியை திறந்த விஷயத்த நம்ம சொல்லக்கூடாதே. என்னாச்சும் சொல்ற மாதிரி சொல்லாமலே இருப்போம். அப்புறம் ஊருக்கு போயிட்டாருன்னா நம்மளால தான் போயிட்டாருன்னு இந்த அத்தை நம்மள தொலைச்சுவிடும்.
இது இது இதெல்லாம் மாமா எப்படி வச்சிருக்காரு? I promise to never let you feel alone in this world. I love you மாமா. இதெல்லாம் பார்த்தா இது இது சின்ன வயசில் நான் வரைஞ்சது. இது அத்தை வீட்டில் தானே இருந்துச்சு. மாமா ஊருக்கு போகிறதுக்கு முத நாள் இந்த புடவை நான் கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த புடவையை பற்றி நான் கன்சிடர் பண்ணவே இல்லையே. அங்கே தானே இருந்ததுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இவர் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அங்கே போல் இந்த பொட்டி இங்கே தான் இருக்குது. அப்போனா தேனு சொன்ன மாதிரி.
எதுக்குடி இப்படி பேசுன? நான் உன்னை எந்த எண்ணத்தோடையும் தொட வரலடி. ஆனால் நீ என்ன அப்படி பேசிட்டல, மறக்க முடியலடி நீ பேசுனது. நான் வீட்டுக்கு வரல, இப்படியே படுத்து தூங்குறேன். இந்த பரத் பையன் எங்கே போனான்னு தெரியல. நைட்டு நேரத்தில் அவன் இல்லாமல் கம்பெனி வேற இல்லை. ஃபோன் போடுவோம்.
ஐயோ அப்பத்தா, என்னால் முடியாது இதுக்கு மேலே நடக்க. ஏற்கனவே ஜுரமாக இருக்கு, இதில் நீ வேற நடத்தியே கூட்டிட்டு வர அங்கேருந்து. என் உடம்புல தெம்பில்ல அப்பத்தா. இதுக்கு தான் வீட்டிலே இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னேன், கேட்டியா? எதுக்கு என் கூட நடந்து வருவானே உடம்பு சரியில்லாத நேரத்தில்? ஐயோ அப்பத்தா, வீட்டில் இருக்கிற மாதிரியே கதை சொல்லிட்டு நீ வந்த. ஏற்கனவே அண்ணனுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு ஒரு கதை சொன்னேன். இப்போ வேற நைட்டு நான் பேய் கூட வரும், உன் அண்ணன் வேற இன்னும் கடையை சாத்திட்டு காணோம், நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேன். அப்படி சொல்லிட்டு வந்தீங்கன்னா நான் எப்படி வீட்டில் தனியாக இருப்பேன்? ஆமாடி, உண்மையில பேய் தான் பிடிச்சிருந்தது. அந்த கோடாங்கி தான் சொன்னாரே மோகினி பிசாசு தான் கூட வந்துச்சுன்னு. நேரம் கட்ட நேரத்தில் இந்த பையன் கடையை பூட்டிட்டு வரதுனால தான் மோகினி பிசாசு கூட வந்திருக்கு. சரி இன்னைக்கு தானே பேயை ஓட்டணும், சீக்கிரமா வருவான் வரானா சார். இன்னைக்கு மணியாவது வர காணும். ஆனால் அப்பத்தா என்னால் முடியல தெரியுமா, இந்த மாதிரிலாம் சொல்லி பயமுடுத்தாத. நான் இங்கே உட்காந்துருக்கேன், சீக்கிரமா போய் அண்ணனை கூட்டிட்டு வாண்ணே. வாடி, இங்கே தனியாக உட்காந்துருப்ப அப்புறம். இது ரோடு தானே, லைட்டெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு, அங்கே தானே இருக்கு கடை, சீக்கிரமா போயிட்டு வா, நான் உட்காந்துருக்கேன், என்னால் நடக்க முடியல அப்பத்தா. சரி உட்காந்துரு, வேறசா போயிட்டு வேறசா வரேன் நான். ம் போயிட்டு வா. இந்த பிள்ளைகளெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல, பயப்படுதோ. மோகினி வந்துச்சுன்னா எது நின்று நீ ஏன் என்கிட்ட வரேன்னு கேட்டாலும் அது ஓடும். இதோ பயந்துட்டு நின்னா கூட தான் வரும். லாஜிக்கா இருக்கு, பேய் வந்து நின்னா எப்படி பேச்சுவார்த்தை நடத்த முடியும்? ஓட தானே முடியும். நீ பயப்படாம உட்காந்துரு, போயிட்டு வரேன். நீ சீக்கிரமா வா அப்பத்தா. வரேன் வரேன், பயந்துக்கிட்டே இருக்காத. லைட்டெல்லாம் வெளிச்சமாக தான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. அப்பத்தா கொஞ்சம் சீக்கிரமா வந்தால் நல்லா இருக்கும். இந்த அண்ணன் என்ன பண்ணுது இன்னும்? இந்த அப்பத்தா தான் திட்டம் தெரியுதுல, வர வேண்டியதானே. இந்த ரேடியோ தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கும்னு நினைக்கிறேன். பாரு, அந்த ரேடியோ ஒரு நாள் ஒழிச்சு வைக்கிறேனா இல்லையான்னு.
சரி, ப்ரோக்ராம் முடிஞ்சது, கிளம்புவோம். இருந்தாலும் ஒரு வாட்டி ஃபோன் பேசினா நல்லா தான் இருக்கும். குரல் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தான் தோணுது. என்ன பண்ணுறது? நேரங்கட்ட நேரத்தில் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஃபோன் போட முடியுமா? ஃபோனே பார்த்தா மட்டும் ஃபோன் வரப்போதாண்ணா. பேசாமல் ஒரு குட் நைட் மெசேஜ் போடுவோமா? வேணாம் வேணாம், அப்புறம் ஏதாவது தப்பாக எடுத்துக்க போகிறாங்க. அவங்களா போட்டால் பேசுவோம், இல்லைன்னா நம்ம பேச வேணாம். நம்மளெல்லாம் அதிகமாக ஃபோன் பண்ணிட்டு கிடக்கக்கூடாது, ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை.
உள்ளே கேட்குதே நம் காதல் ரிங்டோனா, காதுக்குள்ளே பேசுதே உன் பேச்சு வாய்ஸ் மேலா. என் குட்டி இதயம் தவிக்கும், என் பிஞ்சு விரலோ துடிக்கும், உன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுவே. ஃபோன் பண்ண subscriber cannot be reached at the moment.
phone பண்ணலாமா வேணாமா? அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோன்னு நினச்சிப்பாரா? இல்லை நம்ம கேரக்டர் ஏதாவது தப்பாக புரிஞ்சுப்பாரா? பயமாக இருக்கே.
ஃபோன் போடுவோமா வேணாமா? ஒரு பையன் என்னடா சும்மா நம்பர் கொடுத்தோன்னே சும்மா ஃபோன் அடிக்கிறான்னு நினச்சிப்பாங்களா? அதுவும் மணி ஆயிடுச்சு. கேட்டால் வேலையில் இருக்கிறதா சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த நேரத்துக்கு ஃபோன் அடிக்கிறது பொம்பளை பிள்ளைக்கு தப்பு.
ம் பண்ணலாமா வேணாமா? சரி பண்ணுவோம், என்ன நினச்சாலும் நினச்சிட்டு போட்டோம். ரிங் போகுது.
எப்பா ஃபோன் வந்துருச்சு. ஹலோ சொல்லுங்க, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏங்க நேற்று தானே பேசுனீங்க, அதுக்குள்ளே நல்லா இருக்கேன்னு கேட்குறீங்க?
ஆமாங்க, அப்புறம் ஃபோன் எடுத்தால் வேற என்ன கேட்கறது? நல்லா இருக்கீங்களா, நல்லா இல்லையா, சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா, இதெல்லாம் தானே கேட்க முடியும். சரி சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தாங்க சாப்பிட்ணும். இப்போ தானே ப்ரோக்ராம் முடிஞ்சது, இதுக்கப்புறம் ஹாஸ்டலுக்கு போயிட்டு தான் சாப்பிட்ணும்.
ஹாஸ்டலுக்கு போயிட்டா? எங்க உங்க அப்பா அம்மாலாம் கூட இல்லையா?
இல்லைங்க, நான் வெளியூர், இங்கே தங்கி வேலை பார்த்துட்ருக்கேன்.
ஆமாம்மா, அந்த மகா சொன்னாங்க அன்னைக்கு நீங்கள் அவங்க கூட தங்கியிருக்கீங்க அப்படின்ட்டு. அவங்க கூட அங்கே தான் வேலை பார்க்குறாங்களாமே?
ம் ஆமாங்க, இங்கே தான் வேலை பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் எங்கங்க நல்லா இருக்கேன். காலையிலேருந்து என்ன எங்கள் அப்பா தான் பாடா படுத்தி போச்சு.
ஏங்க என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைங்க. நேற்று நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கல்ல, திடீர்னு நீங்கள் வேற என்கிட்ட பேசிட்டீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அதை நினச்சி நினச்சி பார்த்து டீ கடையில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு கிடந்தாங்க. சிரிச்சுட்டு கிடந்தது ஒரு தப்புன்னு நைட்டு நான் கடையை பூட்டிட்டு தனியாக வரும்போது என்ன மோகினி பிசாசு பிடிச்சிருச்சுன்ட்டு அந்த கோடாங்கில்ல அவரை கூட்டாந்து எனக்கு பாடம் அடிக்க போயிடுச்சுங்க, பேய் பிடிச்சிக்கிச்சுன்னு. எங்க சிரிக்காதீங்க, சிரிக்கிற விஷயமா காலையிலேருந்து நான் எம்மா பாடாப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? உங்கள்கிட்ட பேசிட்டு வச்சா என்னால் சிரிக்காம இருக்கவே முடியல, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
அப்படியா? ஏன் உங்களுக்கு சிரிப்பு வருது?
ஏங்க நான் சிரிக்கலைங்க, சிரிச்ச மாதிரி இருக்கு போல, சந்தோஷமா இருக்கனா அதனால அப்படி இருந்திருக்கு மூஞ்சி பார்க்க. ஆனா இவங்கெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கங்க.
அப்புறம் எப்படி தப்பிச்சிங்க அவங்க கிட்ட இருந்து?
ஒரு வாரத்துக்கு கடையை மூடிட்டு சீக்கிரமா வர சொல்லுங்க, நேரம் கட்ட நேரத்துல பையன் வர்றதுனால தான் மோகினி பிடிச்சிருக்கு, அதனால சீக்கிரமா வந்து நேரத்தோட படுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம், இப்போ இன்னும் போகாமல் இருக்கீங்களே, தேட மாட்டாங்களா?
தேடுவாங்கங்க, கண்டிப்பா தேடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு வேற கோடங்கி வச்சு பாடம் போட்டாங்களா, கண்டிப்பா எங்க அப்பா தான் இந்நேரம் என்ன தேடி இருக்கும்.
ஆமாம், என்கிட்ட பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எப்போ ஃபோன் வரும் எப்போ ஃபோன் வரும்னு ஃபோனை கையில எல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு கிடக்குறேன்.
அப்படி இருக்கும்போது ஏன் எனக்கு நீங்கள் கால் பண்ணல இன்னைக்கு ஃபுல்லாக?
ஏங்க ஒரு புள்ள நம்பர் கொடுத்துச்சுன்றதுக்காக ஃபோன் அடிச்சு தொந்தரவு பண்ணிக்கிட்டே வாங்க இருக்க முடியும். நீங்கள் வேலையா இருக்கீங்களோ என்னவோ, அதனால உங்களுக்கு ஃபோன் அடிச்சு தொந்தரவு பண்ண வேணாம். நீங்கள் பிரியா இருந்தால் எனக்கு கூப்பிடுவீங்க அப்படின்னு நான் இருக்கேங்க.
இந்த மாதிரி யார் சொல்லி நான் கேட்டதில்ல. ஒரு பொண்ணு நம்பர் கொடுத்துட்டா போதுன்னு உட்காந்து விடிய விடிய மொக்க போடுற இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா?
ஏங்க அப்படிலாம் பேசக்கூடாதுங்க, தப்பு.
அது சரி, நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம். நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணுவீங்கன்னு எப்போவுமே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா எனக்குமே உங்கள்கிட்ட பேசுகிறது பிடிச்சிருக்கு.
உண்மையாவா சொல்கிறீங்க? நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் தொந்தரவுன்னு நினைக்க மாட்டீங்களா? என்னடா இவன் நம்பர் கொடுத்தது போதும்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே கிடக்குறான் அப்படின்னு என்ன வைய மாட்டீங்களா?
கண்டிப்பாக திட்ட மாட்டேங்க. நீங்கள் எப்போ கால் பண்ணுவீங்கன்னு நானும் என் ஃபோனையே தான் பார்த்துட்ருப்பேன்.
அப்போ நான் நாளைக்கு பண்ணவா?
ம் பண்ணுங்க.
உங்கள்கிட்ட பேசும்போது எனக்கு ஏதோ நிம்மதியாக இருக்குங்க. ஏதோ தொலைச்ச ஒரு உறவு கிடைச்சிட்ட மாதிரி இருக்கு.
புரியல.
இல்லைங்க, எனக்கு அப்பா அம்மாலாம் யாரும் கிடையாது. விவரம் தெரிஞ்சு எங்கள் அப்பத்தா தான் வளர்த்துது. எங்கள் அப்பத்தா என் தங்கச்சி இவங்க பேசினா எனக்கு நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பேசும்போது அந்த நிம்மதி கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் உங்கள் குரலை கேட்கும்போது நான் இந்த உலகத்திலே இல்லைங்க, அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மனசு நிம்மதியாக இருக்குது.
அப்படிங்களா? சரி ஓகே. நீங்கள் எப்போ பேசணுன்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொந்தரவுன்னெலாம் நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். நீங்கள் பேசுகிறதுக்காக என்றைக்குமே நான் ஃபோனை பார்த்துட்டு காத்துக்கிட்டே தான் இருப்பேன்.
சரிங்க, நீங்கள் போய் நேரத்தோட சாப்பிட்டு தூங்குங்க. நான் காலையில் ஃபோன் அடிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் சீக்கிரமாக போகலன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா தான் என்னை தேடிட்டு வந்தாலும் வந்துடும்.
சரிங்க, நான் வைக்கவா?
ம், பேசணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நிலமை சரியில்லை. நான் நாளைக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணவா? நீங்கள் தொந்தரவுன்னு நினைக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக பண்ணுங்கள், நான் தொந்தரவுன்னு நினைக்க மாட்டேன்.
சரிங்க, நான் வைக்கிறேன். மனசுக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது.
கடல் கொண்ட நீளம் கரைந்தாலுமே, உடல் கொண்ட ஜீவன் ஓய்ந்தாலுமே, முடியாது அண்டம் முடிந்தாலுமே, முடியாது நமது
இந்த நேரத்தில் இங்கே எங்கே உட்காந்துருக்க?
சார் எப்பயுமே 10 அடி 8 நின்று கேள்வி கேட்டுட்டு போயிடுவீங்க.
பந்தமே.
இன்னைக்கு என்ன கிட்டலாம் வந்து?
அதான் லவ் பண்ணுறோன்னு தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் என்ன?
அதுக்கு
சும்மா தான். ஏன் கிட்ட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாதா?
பேசலாம்.
சரி, ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி. ஏன் இந்த நேரத்தில் இங்கே உட்காந்துருக்கேன்?
காலையில் எங்கள் அண்ணனுக்கு பேய் பிடிச்சிச்சுன்னு எங்கள் அப்பா ஒரு பீதியை கிளப்பி பிடிச்சில.
அது ஒரு பெரிய கூத்தாச்சே, முத்து சொல்லி சொல்லி வசனப்பட்டான்.
ம், அந்த கூத்துக்கு தான் இன்னும் கடையை பூட்டிட்டு ஆளை காணமேன்ட்டு கூட்டிகிட்டு போகலான்னு வந்தோம்.
இன்னமா வரலாமா வீட்டுக்கு?
ஆமாம், என்னன்னு தெரில, 2-3 நாளாக லேட்டாக தான் வருது.
லேட்டாக வரானா?
ம் ஆமாம், லேட்டாக தான் வருது, என்னன்னு தெரில. அதான் சரி டைம் ஆகிடுச்சு, அது தனியாக வருமேன்ட்டு பயத்தில் அப்போ தான் வந்துச்சு. என்னை வீட்டிலே இரு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு தான் சொல்லுச்சு. பேய்கின்னு பயம் முடித்துட்டு வந்துச்சா, அதான் பயத்தில் கூட வந்துட்டேன். வீரமாக நடந்து வந்தேன். ஃபீவரால் உடம்பு டயர்டாக இருக்கா, நடக்க முடியல. அதான் இங்கே உட்காந்துருக்கேன், நீ போய் கூட்டிட்டு வான்னு இங்கே உட்காந்துட்டேன் வெளிச்சத்தில்.
தேன்மொழிக்கு பயமா? என்ன கிளி கிளிப்பா வாயை வச்சுக்கிட்டு பேயே பயந்து ஓடிடும்.
என்ன எவ்வளோ பெரிய வாயாக இருந்தாலும் பேய்க்கு பயந்து தான் ஆகணும்.
அப்படியா? சரி, இங்கே உட்காந்து பேய் வராதா?
வெளிச்சத்தில் பேய் வராது, இருட்டில் மட்டும்தான் பேய் வரும், எனக்கு தெரியும்.
ஓ அப்படியா?
அப்படிதான்.
அப்புறம்
அப்புறம்லாம் இருக்கட்டும், நீங்கள் எங்கே இந்த சைடு இப்போ, அதுவும் இந்த நேரத்தில்?
ஏண்டி அப்புறம் எவ்வளோ அழகாக ஆரம்பித்தேன், அதுக்குள்ளே ஏன்டி படபடபடன்னு பொறிச்சு தள்ளுற?
ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், நீங்கள் எங்கே இங்கே வந்தீங்க?
ம், யாழ் ரோட்டில் உட்காந்துருக்கா, போய் பாருன்னு பச்சி சொல்லிச்சு, அதான் வந்தேன்.
திமிரு தானே?
திமிரும் இல்லை கொழுப்பும் இல்லை. இந்த ஆகாஷ் பையன் இருக்கான்ல, எங்கேயோ உட்காந்துருக்கான். உட்காந்துக்கிட்டு எனக்கு ஃபோன் அடிச்சான் வாடான்னு. என்னன்னு பிரச்சனைன்னு தெரியல, ஏழரையை கூட்டி வச்சிருக்கான்னு புரியல. அதான்
இந்த நேரத்தில் வீட்டுக்கு போகாமல் என்ன பண்ணுறாரு?
அவங்க பிரச்சனையை பேச போனோம்னு வச்சுக்கோயேன், பெரிய பஞ்சாயத்து.
காலையில் தான் மீனாட்சிட்ட போய் பேசிட்டு வந்தேன். அதை பற்றி அவள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கா.
பேசுனியா?
ம், பேசிட்டு வந்திருக்கேன்.
பார்க்கலாம், என் சைட்லேருந்து நானும் அவன்கிட்ட பேசிட்டேன். இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தான் முடிவெடுக்கணும்.
ம், கண்டிப்பாக நல்லபடியாக இருப்பாங்க.
சரி அதெல்லாம் விடு. லவ் பண்ண மாட்டேன் லவ் பண்ண மாட்டேன்னு அதை லவ் பண்ணுறேன்னு சொல்லியாச்சு.
எங்கே சொன்னீங்க? என்ன சொல்லலையே?
சொல்லலையா?
ஆமாம், ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கெலாம் தனி மெத்தட் இருக்குல்ல, அதில் தான் சொல்லணும்.
என்னது மெத்தடா?
ம் ஆமாம், அதுக்கான மெத்தட் இருக்குல்ல, அதுபடி தான் அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தேடணும்.
ஏண்டி மேக்ஸ் டீச்சர்ன்றதுக்காக இப்படி ஆடி?
அதெல்லாம் இல்லைப்பா, ப்ராப்பராக ப்ரப்போஸ் பண்ணணும், அப்போ தான் அக்செப்ட் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ மேடம் ப்ராப்பராக ப்ரப்போஸ் பண்ணாமல் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அப்படி தானே?
ம் ஆமாம்.
அப்போ இப்போ கொஞ்சம் ரொமான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டுமா?
ப்ரப்போஸே பண்ணல, அதுக்குள்ளே ரொமான்ஸா?
அன்னைக்கு நீ பயத்தில் நாயால் கட்டி பிடிச்சேன்னு சொன்னல, பயத்தை கிளியர் பண்ணுறதுக்கு கட்டி பிடிச்சேன்னு சொன்னல, அந்த மாதிரி தான் இப்போ பேய்க்காக பேய் பயத்தை போக்குறதுக்கு இப்போ நான் கட்டி பிடிக்க போகிறேன்.
பரத்தே ஓவராக போகிற திமிரு தான் உனக்கு.
அது எப்படி ஒரு பையன் ஊன் சொல்லாததுக்கு முன்னாடி எல்லாம் பண்ணுறீங்க, ஊன் சொன்னதுக்கப்புறம் அவன் ஒரே ஒருத்தர் ஏதாவது கேட்டால் அலைய வைக்க வேண்டியது அப்படி தானே?
அதெல்லாம் அப்படிதான்.
என்ன அதெல்லாம் அப்படிதான் போங்காட்டம் ஆடாதானே?
நான் எந்த பொங்காட்டமும் ஆடலை. ப்ராப்பராக ப்ரப்போஸ் பண்ணுங்க, நான் அக்செப்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் ரொமான்ஸ் பண்ணலாம்.
இதெல்லாம் முடியாது.
முடியாதா?
ம் முடியாது.
அப்படின்னா
தேனு
என்ன?
தேனு.
என்னடா?
ஏய் மரியாதை ரொம்ப தெரியுதுண்ணா.
அப்படி தாண்டா கூப்பிடுவேன், போ.
உன்னா
ஏய் இப்படி பார்க்காத.
அப்படி தான் பார்ப்பேன். ஃபீவர் விடலையா இன்னும்?
ஃபீவர்லாம் விட்டுருச்சு, டயர்டாக இருக்கா அவ்வளோதான்.
ம், ரொம்ப டயர்டாக இருக்கா?
ம்.
நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா சாப்பிடு, சரியாயிடும்.
ஏய் ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு பேச வந்துட்டு நானும் விசாரிச்சுட்டு இருக்கேன்.
ஏய், முன்னாடியே கேட்கணும்னு நினச்சேன், விட்டுட்டேன். அதான் சரி ஞாபகம் வந்துச்சு கேட்டேன்.
பரத்.
சொல்லுடி. உன்னை அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாலும் எனக்கு போதும்.
காதல் மார்பில் ஆடும் மணிமாலையோடு ஓடும் காலம் என்று சுழல்கின்றதே. அன்பே நீதான் காதல் வனங்களின் விதையோ.
ப்ரப்போஸ் தானே பண்ண சொன்னேன், இப்போ என்ன பண்ணீங்க?
அது சும்மா நெத்தியில் மட்டும் ஒரு கிஸ். ஃபீவர் சரியாகிறதுக்கு சின்ன ட்ரீட்மெண்ட்.
அப்படியா?
அப்படிதான். உன்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறது, நான் லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சும் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ என்னை கொண்டு இருக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
தெரிஞ்சு தான் நேற்று கஷ்டப்படுத்தினியா என்ன?
அது உங்கள் மனசில் இருக்கிறது வெளியில் வரணுன்றதுனால பேசினேன்.
அவன் வேற கால் பண்ணான், என்ன நிலமையில இருக்கான்னு தெரியல, நான் போய் பார்க்குறேன்னு. அப்போ வந்தோடனே நீ கிளம்பு, பார்த்து பத்திரமா.
நானே இன்றைக்கி தான் அவள்கிட்ட பேசிட்டு வந்தேன். அதுவும் இன்றைக்கி போய் இப்படி பண்ணிட்டுருக்காரே.
தெரியல, போய் கேட்குறேன் என்னன்னு.
ம் சரிங்க.
தேனுமா?
என்ன?
Miss you.
Miss you too.
பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த கண்ணு ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கு. நான் போகிறேன்னு.
சரி கிளம்புங்க. கோடங்கி காசை வாங்கிட்டு ஏமாத்தி விட்டானே. என் பேரன் திருப்பியில் சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான். ஐயா ஐயா முத்து, என்னையா ஆச்சு உனக்கு? ஐயோ திருப்பி சிரிச்சுட்டு உட்காந்துருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்? நாளைக்கு போய் கோடாங்கி எங்கே தேடுவேன்? என் பேரனுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஐயா முத்து முத்து.
இன்னைக்கு செத்தான் அப்பத்தா கிட்ட மாட்டிக்கிட்டுன்னு நாளைக்கும் பாடம் போட்டுருமோ?
ஐயா ஐயா முத்து, ஐயா சிரிச்ச மாதிரி உட்காந்துருந்த.
ஐயோ அப்பத்தா ஒன்றும் கிடையாது, கடையை எடுத்து வச்சேன், பாட்டு கேட்டுட்டு உட்காந்து அதான் சிரிச்சேன்.
இந்த பாட்டா இது மோகினி இருக்கு?
ஆமாம், இது உள்ளதான் மோகினி இருக்கு, ஜெகன் மோகினி இருக்கு, ரத்த கட்டேரி இருக்கு, குட்டி சத்தம் இருக்கு.
ஐயா இந்த பொட்டி உனக்கு வேணாயா? இந்த பொட்டியை வச்சிருந்தாலே இப்படி தான் பண்ணுற நீ. நானும் 2-3 தடவை பார்த்துருக்கேன், சிரிச்சிருக்கேன். ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாலாம் இருக்கு.
இந்த பொட்டி இல்லைன்னு வச்சுக்கோயா, நான் இல்லை, நான் இல்லைன்னா இந்த பொட்டி இல்லை.
ஐயா அப்படிலாம் சொல்லாதையா. இந்த டேப்பரிக்கார பொட்டி இருக்கும்போது நீ பைத்தியமாயிட்ட. இப்போ இந்த சின்ன பொட்டி போன வேற வச்சிருக்க, இன்னும் பைத்தியமாயிட்ட போறியா?
அதெல்லாம் ஒன்றும் ஆக மாட்டேன், இப்போ தான் நான் தெளிவாக இருக்கேன்.
ஐயா நம்மளுக்கு இதெல்லாம் வேணாம் ஐயா. வா ஜெகன்மோகினி, நாளைக்கு ஒரு வாட்டி கோடாங்கிட்ட போய் ஓட்டிடுவோம்.
அப்பதான் நாளைக்கு என்ன நிலைமைக்கு ஆக போறேன்னு தெரியலையே.
மாமா உங்களை அழ வச்சுட்டேன்ல மாமா. இந்த பாவியை எப்படி மாமா மன்னிப்பீங்க? நீங்கள் என்ன லவ் பண்ணியிருக்கீங்கன்றது தெரியாமல் முட்டாள்தனமாக பேசிட்டேனே மாமா.
இந்த ஃபோட்டோ, இந்த சேலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசே ஆறல மாமா. என் ஞாபகமாகவே இருந்திருக்கீங்க. அப்புறம் ஏன் என்னை விட்டு போனீங்க? அடியில் ஏதோ இருக்கே, என்னது இது? இது வாய்ஸ் ரெக்கார்டர் தானே? இதை ஏன் வச்சிருக்காரு? ஆன் பண்ணலாமா?
மீனாட்சி, நான் பேசுகிறது உனக்கு கேட்குதா? என்னடா இந்த காலத்தில் வாய்ஸ் ரெக்கார்டர் வச்சு பேசி உனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கேன்னு பார்க்குறியா? ஆமாம் மீனாட்சி, இந்த முட்டாளுக்கு உன் மூஞ்ச பார்த்து பேசுறதுக்கு தைரியம் இல்லடி. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டப்ப விருப்பமே கிடையாது எனக்கு. ஏன் கல்யாணத்தை நிறுத்தணும்னு கூட நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அம்மாச்சி பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு. அந்த உண்மை எனக்குமே தெரியும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் அந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் கூட எனக்கு உன் மேலே கோவம் வரல. ஏதோ ஒரு பாசம் தடுத்துச்சு. என் வாழ்க்கையிலே எனக்கு கேவலமான ஒரு நாள் அமைஞ்சிருக்கும் அப்படின்னா நான் கல்யாணம் ஆன அன்னைக்கே உன்கிட்ட நீ என்னை வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்த டாக்குமெண்ட்டை வாங்கினது தான். அதை ஒரு நாள் சந்தோஷமாக வாங்கிட்டேன். ஆனால் அதை வாங்கினதை நினச்சி ஓராயிரம் நாள் தூங்காமலே இருந்துட்டேன். உன் கூட நார்மலாக தான் மீனாட்சி ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் நீ ஒரு ஒரு விஷயமும் எனக்காக பார்த்து பார்த்து பண்ணது, ஒரு ஒரு விஷயத்துலையும் நீ எனக்காக கேர் எடுத்துக்கிட்டது, மாமா மாமா நீ என்னை சுற்றி சுற்றி வந்து கூப்பிட்டது, இதெல்லாம் என்னை ஏதோ பண்ணிடுச்சுடி. உன் கூட இருந்தால் எங்கே நான் வாழ ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெங்களூருக்குலாம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டேன்டி. ஆனால் என்னால் போக முடியல. என்னை ஏதோ ஒன்று தடுக்குது. இவளை விட்டு போயிடாதடா, இவ தான் உனக்கானவ, இவளை இறுக்கமாக பிடிச்சிக்கோ அப்படின்னு என்னை ஏதோ சொல்லுது. மீனாட்சி, சத்தியமாக சொல்கிறேன், என் மனசறிஞ்சு நான் எனக்கு புரியல நீ சொன்னதெல்லாம். நான் சின்ன வயசுலேருந்து நீ லவ் பண்ணிக்கிட்டு இருப்ப, என்னைய நினச்சிக்கிட்டு இருப்ப அப்படின்லாம் நான் ஒரு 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 செகண்ட் கூட நான் நினச்சி பார்க்கல. அதுக்கப்புறம் தான் இந்த முட்டாளுக்கு புரிஞ்சுது, இவன் ஏன் மாமா மாமான்னு சுற்றி வரா, நம்மளுக்கு ஏன் டைவர்ஸ் கொடுத்தா, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் ஏன் பார்த்து பார்த்து பண்ணுறா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஒரு சில பேர் எனக்கு புரியவும் வச்சாங்க அதை. இவ சின்ன வயசுலேருந்து உனக்காக தான்டா வாழ்ந்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு எனக்கு புரிய வச்சாங்க. அப்போ கூட இந்த முட்டாள் உனக்காக அவங்களாம் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உன் கூட ட்ராவல் பண்ண பண்ண எனக்கே புரிய ஆரம்பிச்சிச்சு மீனாட்சி உன்னை. சின்ன வயசில் நீ குட்டியாக இருக்கும்போது நம்ம வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க, ஆகாஷும் மீனாட்சியும் தான் புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டின்னு. அப்போல்லாம் அவங்க பேச்சு கேட்டு நானும் சொல்லுவேன், நீ தாண்டி என் பொண்டாட்டி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் நான் விளையாட்டுக்கு தான் சொல்லிட்டு போனேன் மீனாட்சி. ஆனால் நீ அதை வேத வாக்கா நினச்சி இத்தனை வருஷம் வாழ்ந்துருப்பேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. அதையும் தாண்டி நான் ஒரு நாள் வரும்போது உன் காலை பார்த்தேன். நீ ஃபுல்லாக தூங்கிட்டு இருந்த, முகம் வரைக்கும் மூடிட்டு. உன் காலை பார்த்தப்ப தான் என் மண்டையில் அடித்த மாதிரி இருந்துச்சு. நான் உனக்கு கடைசியாக வாங்கி கொடுத்த கொலுசு, மாமா எனக்கு கொலுசு பிடிக்கும் வாங்கி தரீங்களான்னு நீ கேட்டப்ப நான் வாங்கி கொடுத்த கொலுசை உன் காலில் பார்த்தேன். என்னை யாரோ செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது. இப்படி ஒருத்தி இருக்காளாடா, இப்படி ஒருத்தி உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளை விட்டுட்டு நீ எங்கடா ஓட போற அப்படின்னு யாரோ என் சட்டையை பிடிச்சி என்ன கேள்வி கேட்ட மாதிரி இருந்தது. அப்போலேருந்து தான் மீனாட்சி எனக்கு புரிய ஆரம்பிச்சது, நீ எந்த அளவுக்கு என் மேலே ஆழமான காதல் வச்சிருக்க அப்படின்னு. வாழ்க்கையில் படிக்கிறது, வேலை பார்க்கறது, அதை நோக்கி வர்றது, இது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு புரியல, கணவன் மனைவியாக இருக்கிறப்ப அந்யோன்யத்தையும் தாண்டி அன்பு அதிகமாக இருக்கணும், புரிதல் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு புரியல. அதை நீ எனக்கு புரிய வச்சுட்டேன். மனசார சொல்கிற மீனாட்சி, நான் உன் படிப்பை பார்க்கல, உன் அழகை பார்க்கல, உன் மனசை மட்டும் தாண்டி பார்க்குறேன். எனக்கு நீ வேணும். ஏன்டா இவன் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறான், நம்மள்ட்ட தைரியமாக பேசலாமே நீ நினைக்கலாம். ஆனால் எனக்கு பேச வரலடி.
அதனால தான் நான் பேசணும்னு நினச்சதை ஃபுல்லாக இந்த ரெக்கார்டரில் பேசி இந்த மொத்த கிஃப்ட்டையும் உன்கிட்ட கொடுத்து என்னோட காதலை சொல்லணும்னு இருக்கேன். நீ சின்ன வயசில் மாமா மாமான்னு கூப்பிட்டதெல்லாம் என் மனசில் பதியல. இப்போ உன் பக்கத்தில் இருக்கும்போது மாமா மாமான்னு நீ கூப்பிடும்போது, எனக்காக ஒன்று ஒன்றும் பார்த்து செய்யும்போது, கணவன் மனைவினா இப்படி தான் வாழணும், இது தாண்டா வாழ்க்கை அப்படின்னு என் ஆழ் மனசில் பதிய வச்சுட்ட, என் மண்டையில் அடித்து புரிய வச்சுட்ட. இதுக்கப்புறம் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்டி. தப்பு தான், தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். உன்கிட்ட உன்னை வேணான்னு சொன்னதும் தப்பு தான். நீ எழுதி கொடுக்கும்போது அதை சந்தோஷமாக வாங்கினதும் தப்பு தான். அந்த டாக்குமெண்ட்டையும் நான் இது கூடயே வச்சிருக்கேன்டி. அதை எடுத்து உன் கையால் கிழிச்சு போட்டுரு மீனாட்சி. அதை நான் திரும்பி பார்க்க கூட விரும்பலை. அதனால தான் உன்னை இன்றைக்கி வெளியில் கூட்டிகிட்டு வந்து உன்கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லணும்னு நினச்சேன். நிறைய நாள் உன்கிட்ட சொல்ல வந்து தயங்கி நின்றுருக்கேன். அந்த தயக்கத்துக்கெல்லாம் காரணம் நான் உன்கிட்ட வாங்கின டாக்குமெண்ட். இது முட்டாள்தனமாக நான் ஒரு காரணம் சொன்ன பற்றியா? நீ படிக்கல, நான் படித்தவன், படித்தவன் நான் என் ஃபீல்டை நோக்கி ஓடுறேன், நீ படிக்காதவன் இந்த ஊரில் இருடி, உனக்கு என்னவோ அதை நீ பார்த்துக்கோ, எனக்கு என்னவோ நான் அதை பார்த்துக்கிறேன்னு சொன்ன பற்றியா? படிப்புக்கும் காதலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு புரிய வச்சுட்டடி. நான் சொன்ன ரீசன் முட்டாள்தனமான ரீசன் தான், நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக நான் ஒத்துப்பேன். அதுக்கு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுன்னாலும் நான் கேட்க ரெடியாக இருக்கேன் மீனாட்சி. என்னை தண்டிச்சிடாம ஏற்றுப்பியா? உன் முகத்தை பார்த்து சொல்ல தைரியம் இல்லாமல் தான் இந்த ரெக்கார்டரில் என் வாய்ஸை பேசியிருக்கேன். ஆனால் நிறைய நாள் உன் பாதத்தை கூட நான் பேசிட்டேன்டி. நான் வாங்கி போட்ட அந்த கொலுசை பார்த்த செகண்டே நான் செத்துட்டேன் மீனாட்சி. அதனால தான் இது கூட ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். அதில் ஆகாஷ் மாமா, நீங்கள் அடுத்தது எப்போ கொலுசு வாங்கி தரீங்களோ அப்போ தானே மாமா நான் வேறு கொலுசு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே கொலுசு என்ன காலில் போட்டிருக்க பார்த்தியா உன் ஆகாஷ் மாமா, இது கூட ஒரு கொலுசை வாங்கி வச்சுருக்கேன். அந்த கொலுசை நீ போட்டுக்கிட்ட அப்படின்னா என்னை நீ ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம். இல்லைடா நீ பண்ணது தப்பு தான், நான் உனக்கு தண்டனை கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீ கொடு மீனாட்சி, தைரியமாக ஏற்றுக்கிறேன். ஆனால் என்ன போன் மட்டும் சொல்லிடாதடி. உன் கூட ஒரு காவலா, உன் கூட ஒரு நிழலா நான் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். படித்த நாளாக முட்டாள்றி, படிக்காத நீ மேதை. அதை நீ எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்ட. வாழ்க்கைக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லை, மெச்சூரிட்டிக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லை, புரிதலுக்கும் காதலுக்கும் படிப்பு சம்மந்தமே இல்லை அப்படின்னு. எனக்கு என் மீனாட்சி வேணும். குட்டி வயசில் பாவாடை சட்டை போட்டுட்டு ஆகாஷ் மாமா ஆகாஷ் மாமான்னு என் கூட சுற்றினா பார்த்தியா, அந்த மீனாட்சி கிட்ட பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அறிஞ்சோ அறியாமலோ நான் பேசி பழகிட்டேன். இப்போ புடவை கட்டினதுக்கப்புறம் பார்க்குறேன் பற்றியா அந்த மீனாட்சி, இவகிட்ட நான் பேசி பழகிட்டேன். ஆனால் காதலிக்கிற வயசு நீ தாவணி பாவாடை போட்ட பற்றியா, அந்த வயசை நான் ரொம்பவே மிஸ் பண்ணிட்டேன்டி. எத்தனை தடவை நினச்சி பார்த்துருப்பேன் இந்த ஆகாஷ் மாமாவை. அந்த பாவாடை தாவணி போட்ட மீனாட்சி எனக்கு திருப்பி வேணும். அவளை நான் ரொம்ப அதிகமாக லவ் பண்ணணும், ரொம்ப ஆழமாக லவ் பண்ணணும். நான் அவளும் எங்கே பார்த்தாலும் சுற்றி வரணும். காடு மேடு மலை, ஏன் இந்த ஊர் ஃபுல்லாக நானும் அவளும் லவ் பண்ணுறேன்னு கத்தி கத்தி சொல்லி லவ் பண்ணணும். என் மீனாட்சி தான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னு நான் கத்தி சொல்லணும். சந்தோஷமாக வாழணும். அது மட்டும்தான் மீனாட்சி என்னோட ஆசை. என் பாவாடை தாவணி போட்ட மீனாட்சி எனக்கு கிடைப்பாளா? இதுக்கப்புறம் என்னை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உன் கையில் தான் மீனாட்சி இருக்குது. நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். உன்னை புரிஞ்சுக்காத அந்த காலத்தில் மட்டும்தான் நான் பெட்டில் படுத்து தூங்கினேன். மற்ற எல்லா டைமுமே உன் பாதத்துக்கு அடியில் தான் படுத்து தூங்கியிருக்கேன். பாதி நாள் உன் பாதத்தை தொட்டு தான் தூங்கியிருக்கேன். அந்த உணர்வு உனக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. லைட்டாக காலை இழுப்ப, அதுக்கப்புறம் உன் கால் வெளியில் வந்துடும். அந்த காலுக்கு அடியில் ஒரு இடம் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதத்தை பார்த்துக்கிட்டே தான் பாதி நாள் தூங்கியிருக்கேன். விடியும் போது எழுந்துருவேன். இப்போயும் நான் சொல்கிறது என்னென்னா, உன் மனசில் என்னை தூக்கி வை, உன் மனசில் எனக்கு ஒரு இடம் கொடு அப்படின்னு நான் கேட்கல. உன் காலடியில் ஒரு இடம் கிடைச்சா போதும் மீனாட்சி. என் மனசில் இருந்த எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என்னை ஏற்றுப்பேன் மீனாட்சி. அப்புறம் மீனாட்சி,
மாமா,
I love you D. என் பொண்டாட்டி எனக்கு வேணும், முழுசாக வேணும். என் பொண்டாட்டி எனக்கு கிடைப்பாளா? I love you Meenakshi.
I love you மாமா.
மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே. மனசும் மனசும் இணைஞ்சது மாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே. சொல்லிவிட்ட பாட்டு தெக்கு காத்தோடு கேட்டேன், தூதுவிட்ட ராசா மனம் தடுமாற மாட்டேன். ஊர் என்ன சொன்னா என்ன?
அன்னைக்கு அவன் குடிக்காம இருக்கும்போதே நம்ம அவனை மயக்கம் வச்சு கூட்டிட்டு போய் வயலில் போட்டு வச்சிருந்தோம். அன்னைக்கே ஒரு ஆட்டம் காட்டியிருக்கணும். ஆனால் லைட்டாக அவனை தூக்கிட்டு போய் மறைய வச்சதோட வச்சுட்டோம். குடும்பமே தேடிச்சு. இன்னைக்கு நல்லா முழுக்க முழுக்க குடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன் மாப்பிள்ளை. கீழே 2 பாட்டிலு, கையில் ஒரு பாட்டிலு. அம்மா பாஸ் ஃபுல் போதையில் இருக்கான். இன்னைக்கு பக்கத்தில் ஒரு தீ எரியுது பத்தியா, அதில் அவனை போடு. இன்னைக்கு நம்ம செய்கிற செயலோட அவன் உயிரும் இருக்கக்கூடாது, ஆதாரமும் இருக்கக்கூடாது. எரிஞ்சு சாம்பலான சாம்பலை கூட ஆற்றுல கரைச்சி விட்டுரு. பணம் கிடைச்ச கூட 2 நாள் வச்சு அடுறான்னு எதையாவது சீனை கிண்ண கிரியேட் பண்ணிடுவாளுங்க. அதனால பணம் கூட ஆதாரமாக அவன் கையில் கிடைக்கக்கூடாது. சரிங்க பாஸ், எரிச்சு விட்டுறேன். அவள் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு அவங்க அண்ணன் மட்டும்தான் காரணம். அப்படிதான் நம்ம இறங்கணும். நம்மளை ஒன்றும் செய்ய விட மாட்டான், ஃபேக்ட்ரி கட்ட விட மாட்டான். ஆனால் இவ மணியக்காரா வந்த மொதல் நாளே என்னை வச்சு செஞ்சா பத்தியா, என் பேரை சொல்லி கூப்பிட்றதும் என் முன்னாடி உட்கார்றதும் ஒரு பொம்பளைக்கு எங்கேருந்து அந்த திமிரு தெனாவட்டு வந்தது? இதுக்கப்புறம் வாழ்நாளைக்கு அவள் பேசக்கூடாது. ஊமையாக மட்டும்தான் இருக்கணும், நடப்பணமாக மட்டும்தான் நடக்கணும். நம்ம வச்சதுதான் இந்த ஊரில் சட்டமாக இருக்கணும். அந்த கார்த்தி பையன் தங்கச்சி அழுவுறதை பார்த்து கழுத்துல கயிறை போட்டு தானே தொங்கணும். இன்னைக்கு அவன் சோழியை முடிச்சு விடு, எவன் வரான்னு நான் பார்க்குறேன்.
அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் உன்னை கேட்கும் எப்படி சொல்வேன்? உதிர்ந்து போன மலரின் மௌனமா? தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் கேட்கும் எப்படி சொல்வேன்? உடைந்து போன வளையல் பேசுமா? உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும்.